அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய பயனுள்ள தகவல் என்ன என்பதை இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். இந்த உலகை மாற்றுவதற்கு கல்விதான் மிகவும் வலிமை வாய்ந்த ஆயுதம் அப்படின்னு சொன்னவர் நெல்சன் மண்டேலா அவர்கள். அவருடைய பிறந்த தினம் ஜூலை பதினெட்டாம் தேதியான இன்று நெல்சன் மண்டேலா அவர்களின் உழைப்பை, தியாகத்தை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பதினெட்டாம் தேதி சர்வதேச மண்டேலா தினத்தை கடைபிடித்து வருகிறோம். இந்த சர்வதேச மண்டேலா தினம் எப்போ இருந்து நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கடைபிடிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாடுகள் ஐநா சபையில் உறுப்பினராக இருக்கு. எல்லா நாடுகளும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள் இந்த நாள். அதனால் நெல்சன் மண்டேலா ஐயா அவர்களுடைய வாழ்க்கையை இன்றைய இளம் தலைமுறை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் அவருடைய வாழ்க்கை வரலாறை இந்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். இப்போ நெல்சன் மண்டேலாவை பற்றி படமாக கூட வந்திருக்கு. இப்போ இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் இயக்கிய கபாலி அப்படிங்கிற திரைப்படத்தில் அந்த திரைப்படத்தோடைய க மைய கருவே அப்படிதான். எப்படின்னா, இது வந்து மலேசியாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சின்ன வயசில் தமிழர்களின் விடுதலைக்காக சின்ன வயசில் சிறைக்கு போவார். வயசான பிறகு வெளியே வந்து இது போராட்டம் புரட்சி அப்படின்னு வருவார். அதுதான் அந்த மண் அது அந்த இதுதான் நெல்சன் மண்டேலா அவர்களுடைய உண்மை கதை. இது வந்து ரீலு, இது கபாலி வந்து ரீலு, நெல்சன் மண்டேலா அவர்களுடைய வாழ்க்கை ரியலு. இப்போ நெல்சன் மண்டேலா அவர்கள் அவரை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நெல்சன் மண்டேலா அவர்கள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் தேதி. இறந்தது வந்து டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. இப்போ தென்னாப்பிரிக்கா நாட்டின் மக்களாட்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் குடியரசுத் தலைவர் யார் அப்படின்னா இவர் தான். நிறவெறிக்கு எதிராக போராடிய முக்கிய தலைவர்களில் ஒருத்தர். தொடக்கத்தில் அறப்போர் முறையில் போராட்டத்தை முன்வைத்தார். வேற வழி இல்லாமல் ஆயுதம் ஏந்திய சூழல் வந்துருச்சு. ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் என்கின்ற இராணுவ பிரிவுக்கு தலைமை தாங்கினார். கொரில்லா முறையில் எதிர்த்து போராடினார். அதாவது தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற முக்கிய நாடு. பொதுவாக இருக்கிற ஐந்து கண்டங்களில் ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஐம்பத்தி நாலு நாடுகள் இருக்குது. இந்த ஐம்பத்தி நாலு நாடுகளில் முக்கியமான ஒரு நாடு தென்னாப்பிரிக்கா நாடு. சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் அதனோட ஹெட் குவார்டர் மூணு இருக்குது. பிரிட்டோரியா அப்படிங்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, கேப்டவுன் அப்படிங்கிறது வந்து சட்டமன்றத்துக்கு, ப்ளூம்ஃபொண்டின் அப்படிங்கிற இடம் வந்து நீதித்துறைக்கு. மொத்தம் மூணு கேபிட்டல் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இருக்குது. சவுத் ஆப்பிரிக்காவில் முக்கியமான ஒரு நகரம் அப்படின்னு பார்த்தா ஜொஹானஸ்பர்க்கு. சவுத் ஆப்பிரிக்கா வந்து வலிமை வாய்ந்த ஒரு கிரிக்கெட் டீம். மண்டேலா அவர்கள் இனவெறிக்கு எதிராக தன்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தந்தார். இளம் வயதில் சிறைக்கு சென்றார். இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைவாசம், அதாவது கடுமையான தண்டனைக்கு உட்பட்டார். அவர் வந்து இளம் வயதிலேயே சிறைக்கு சென்று வயசான காலத்தில் வெளிவந்தார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருஷங்கிற போது இன்றைய இளைஞர்கள் சகிப்புத்தன்மை இல்லாமல் ஒரு சில தோல்விகளுக்கு பயந்து தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இப்போ நெல்சன் மண்டேலா போன்ற வரலாற்று நாயகர்களின் வாழ்க்கையை இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிட்டா சகிப்புத்தன்மையை தானாக வளர்த்துக்கலாம். இப்போ ஒரு சில தோல்வி வந்தவுடனே நம்ம வாழ்க்கை இவ்வளோதான் அப்படின்னு வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. தவறான பாதையை நோக்கி போகிறாங்க. இன்றைய இளைஞர்கள் தடம் பதிக்க வேண்டிய வயதில் தடம் மாறுகிறார்கள், வாழ்க்கை முழுவதும் தடுமாறுகிறார்கள். எனவே நெல்சன் மண்டேலா போன்ற அரசியல் தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறை இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நெல்சன் மண்டேலா அவர்கள் ஒரு இனத்திற்காக போராடினார். அவர் ஒருத்தர் மட்டும்தான் இதுக்கு போனார் சிறைக்கு. அதாவது நீ ஒருவன் மட்டும்தான் சிறை பறவை ஆனாய், உன்னால் ஓர் இனமே சுதந்திர பறவையானது. ஆமாங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் காலனியில் இருக்கிற ஒரு நாடு, நம்ம இந்தியா மாதிரி. இப்போ காமன்வெல்த் நாடுகளில் இருக்கிற ஒரு நாடுலேயும் சவுத் ஆப்பிரிக்கா ஒன்று. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவில் பெரும்பான்மையான மக்கள் கருப்பின மக்கள். இவங்க பிரிட்டிஷ் ஆட்சியில், அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பார்க்குறது வந்து வெள்ளையின ஆங்கிலேய அதிகாரிகள், சேம் நம்ம இந்தியா மாதிரி தான். அப்போ பெரும்பான்மையான மக்கள் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் கருப்பின மக்கள் வந்து அதிகமாக நிலம் வச்சுக்கூடாது, எந்த ஒரு பிஸ்னஸும் செய்யக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு அடக்குமுறைக்கு கீழே இருந்துச்சு சவுத் ஆப்பிரிக்கா. பெரும்பான்மையான மக்கள் கருப்பின மக்கள், அதை ஆளுகின்ற அதிகார வர்க்கம் வெள்ளை இன அதிகாரிகள், ஆங்கிலேயர்களை. இப்போ அதற்கு எதிராக நெல்சன் மண்டேலா அவர்கள் அமைதி வழியில் போராடினார். வேற வழி இல்லாதனால ஆயுதம் ஏந்திய சூழல் வந்துருச்சு. அதற்காக அவரை சிறை வச்சாங்க. ராபின் தீவு அப்படிங்கிற ஒரு இடத்துல அவரை சிறை வச்சாங்க. அதாவது ஒரு கட்டத்தில் நீ மன்னிச்சு உங்களை விட்டுறோம், நீங்கள் மன்னிப்பு கேட்டால் போதும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அவர் வந்து நான் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கொள்கையிலே விடவே இல்லை. அவர் அந்த உறுதியான ஒரு மன உறுதியோடு இறுதி வரை போராடினார். கடைசி வரைக்கும் மண்டியிடல, மன்னிப்பும் கேட்கல. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டால் நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அவர் கடைசி வரைக்கும் மன்னிப்பே கேட்கல. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம மனசில் எடுத்துட்டோம்னா உயிரே போனாலும் அதை நம்ம வந்து பின்வாங்கக்கூடாது. அமெரிக்க அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் ஒரு பொன்மொழி சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, நான் மெதுவாக தான் நடப்பேன், ஆனால் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். I am a slow walker but I never pay walk back அப்படின்றாரு. அதனால் அந்த மாதிரி நெல்சன் மண்டேலா அவர்கள் தன்னுடைய கொள்கையை கடைசி வரைக்கும் கைவிடலை. நிற வெறிக்கு எதிராக போராடினார். அவருடைய எண்ணம் நிறைவேறுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நெல்சன் மண்டேலா அவர்கள் பல்வேறு சர்வதேச விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. அதில் குறிப்பாக நேரு சமாதான விருது நமது இந்திய தேசமானது அவருக்கு கொடுத்துச்சு. அதன் பிறகு பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் அவருக்கு கொடுத்தாங்க. பாரத ரத்னா விருதை பெற்ற வெளிநாட்டு வாழ் இந்தியர் யார் அப்படின்னா நெல்சன் மண்டேலா அவர்கள். இது வந்து கண்டிப்பாக கொஷினில் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சியில் கண்டிப்பாக கேட்பாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு இது கண்டிப்பாக கேட்பாங்க. பாரத ரத்னா விருது பெற்ற இந்தியர் அல்லாதவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசை நெல்சன் மண்டேலா அவர்கள் கொடுத்தாங்க. இப்போ நெல்சன் மண்டேலா அவர்களை கௌரவிக்கிற வகையில் அவருடைய பிறந்த தினத்தை சர்வதேச மண்டேலா தினமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து ஐநா சபை அறிவித்து கடைபிடிச்சிட்டு வரோம். அதே மாதிரி இங்கிலாந்து நாடாளுமன்ற வளாகத்தில் நெல்சன் மண்டேலா அவர்களுடைய திருவுருவ சிலை இருக்குது. அதாவது ஒரு விஷயத்தை நல்லா நினச்சி பாருங்களேன், ஆங்கிலேயரை எதிர்த்து தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். அதே ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய ஹெட் குவார்டர் இது இங்கிலாந்து. இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இவருடைய திருவுருவ சிலை அங்கே வச்சிருக்கிறாங்க. இதுதான் ஒரு மனிதனின் மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா எங்கே வந்து நம்மளை அமுக்கப்படுறாங்க, நம்மளை எப்போ நம்மளை நசுக்குறாங்களோ அங்கே தான் நம்ம வந்து விஸ்வரூபம் எடுக்கணும். இப்போ ஒரு விதை இருக்குது, விதை வந்து மண்ணில் போட்டு மூடிடுவோம் அப்படின்னு நினச்சா அதன் பிறகு தான் அதனுடைய வளர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. அந்த மாதிரி தான் நம்ம மனிதன் நம்மளை வந்து அடக்குமுறைக்கு உட்படுத்தும் போது நம்மளும் ஒரு நாமும் ஒரு விதை மாதிரி, விதை எப்படி மண்ணை, அதாவது விதையை வந்து மண்ணை போட்டு மூடணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது தன்னுடைய வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பித்துக்கிட்டு கொண்டே வந்து இப்போ ஒரு விதையை கொண்டு போய் மண்ணுக்குள்ளே போட்டு மூடுறோம், இதை நம்ம புதைச்சிடணும்னு. ஆனால் அந்த விதை எப்போ நம்ம புதைக்கிறோமோ அதுலேருந்து தான் அது வளர ஆரம்பிக்குது. தன்னுடைய வளர்ச்சி நம்ம புதைச்ச பிறகு தான் அதை ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ ஒரு விதையை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோம், அது கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இதை நான் தொலைக்கிறேன் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் மண்ணில் புதைக்கும் போது அப்போ தான் அந்த விதை வந்து வளர்ந்து படிப்படியாக வளர்ந்து விதையானது விருட்சமாக மாறுது, விண்ணை தொடும் மரமாக மாறுது. அந்த மாதிரி தான் சாதனையாளருடைய வாழ்க்கை. நம்ம அவ்வை பாட்டி ஒரு கருத்தை சொல்லிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சங்கு வந்து நம்ம சுட சுட மேலும் மேலும் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படிம்பாங்க. ஒருத்தரை நம்ம கொடுமைக்கு உட்படுத்தும் போது அவங்க வந்து அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. எந்நிலை வந்தாலும் தன்னிலை மாறாதவங்க தான் லட்சியவாதிகள், சாதனையாளர்கள். அந்த மாதிரி நெல்சன் மண்டேலா அவர்கள் மிகச்சிறந்த ஒரு போராளியாக, ஒரு நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு நல்ல மனிதராக, நிறவெறிக்கு எதிராக தன்னுடைய உரிமை குரல் கொடுத்து அந்த நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்ட ஒரு மிகச்சிறந்த தலைவராக, தென்னாப்பிரிக்கா நாட்டின் முதல் கருப்பின அதிபராக இப்படி அவருடைய வாழ்க்கை திகழுது. அவருடைய பிரிசனர் எண் வந்து ஃபோர் ட்ரிபிள் சிக்ஸ் ஃபோரு. பத்துக்கு பத்து ரூமில் அவரை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. ராபின் தீவு அப்படிங்கிற இடத்துல தனிமை சிறைவாசம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, இருபத்தி ஏழு வருஷம். இந்த உலகை மாற்றுவதற்கு கல்விதான் மிகவும் வலிமை வாய்ந்த ஆயுதம் அப்படின்னாரு நெல்சன் மண்டேலா அவர்கள். அவர் சொன்ன மாதிரி அவர் தான் கொண்ட கொள்கையில பின்வாங்காம கடைசி வரை உறுதியாக இருந்து இருபத்தி ஏழு வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சு நிற வெறிக்கு எதிராக போராடி ஒரு புரட்சியை மறு மலர்ச்சியை அவர் ஏற்படுத்திக்கிறாரு. நெல்சன் மண்டேலா அவருடைய வாழ்க்கை நமக்கு கூறுகிற பாடம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எங்கே நம்ம அழிக்க நினைக்கிறாங்களோ அங்கே தான் நம்ம வளர்ச்சியை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வெள்ளைக்காரங்க இவர் நிறவெறிக்கு எதிராக போராடினார் சொல்லி சிறையில் அடைக்கிறாங்க. அதே வெள்ளைக்காரங்க அவங்களுடைய தலைநகர் இங்கிலாந்தில் பார்லிமெண்ட்டில் இவருக்கு வந்து சிலை வைக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, நம்ம லட்சியத்தை நோக்கி, அதாவது நம்ம ஒரு உயர்வான லட்சியத்தை நோக்கி நடைபோடும்போது இடை குறுக்கே வரும் எந்த தடைகளையும் நாம் தகர்க்க வேண்டும். தடைகளை தகர்க்க வேண்டுமானால் நமக்கு வந்து தன்னம்பிக்கை என்கின்ற ஆயுதம் இருக்கணும். பொறுமை, சகிப்புத்தன்மை, விடாமுயற்சி இருக்கணும். மனசுங்க வந்து வைரம் மாதிரி வைராகியமாக இருக்கணும். இப்போ வைரங்கிறது வந்து ஒரு கார்பன் கரி. ஒரு கரியானது நூறு வருஷம் பூமியில் இருந்தால் அது கரி. அதே ஒரு கரி ஆயிரம் வருஷம் பூமியில் இருந்தால் அது வைரமாக மாறுது. அதனால் நம்ம கரிக்கு வேல்யூ வந்து கம்மி, ஆனால் வைரத்து வேல்யூ வந்து பல மடங்கு. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வேல்யூ அதிகமாகும் அப்படிங்கிறது தான். கார்பனாக இருக்கிற அந்த கரி நூறு ஆண்டு இருந்தால் அது நிலக்கரியாக எடுக்கிறோம். அதே நிலக்கரி ஆயிரம் ஆண்டு இருந்தால் அது வைரமாக மாறுது, டைமண்டாக. அதனால் நிலக்கரிக்கு ஒரு ஒரு கிலோ நிலக்கரி ஆயிரம் ரூபான்னு வச்சா சின்ன வைரம் கோடிக்கணக்கில் இருக்குது. அதனால் நீங்கள் நிலக்கரியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை ஃபெயிலியராக மாறிடும். உங்களுடைய வாழ்க்கை வைரம் போல வைராகியமாக இருக்க வேண்டும். அதற்கு நெல்சன் மண்டேலா அவர்கள் உங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும்னு சொல்லி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.